பயணிகளின் கவனத்திற்கு.
மானாமதுரை ராமநாதபுரம் வழித்தடத்தில் பராமரிப்பு காரணமாக திருச்சி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று திருச்சி ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. அதன்படி வண்டி எண் ஒன்று ஆறு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் திருச்சி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சியில் இருந்து காலை ஏழு ஐந்துக்கு புறப்பட்டு குமாரமங்கலம், கீரனூர், வெள்ளனூர், புதுக்கோட்டை, திருமயம், கோட்டையூர், காரைக்குடி, தேவகோட்டை ரோடு, கல்லல், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், உச்சிப்புளி, மண்டபம், பாம்பன் வழியாக ராமேஸ்வரத்திற்கு மதியம் பன்னிரண்டு இருபத்தைந்துக்கு சென்றடையும். இந்த நிலையில் நேற்று திங்கட்கிழமை முதல் வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மானாமதுரை ராமநாதபுரம் ரயில் வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. இதையடுத்து அந்த வழியாக செல்லும் திருச்சி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் மானாமதுரை ராமநாதபுரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில் மானாமதுரை வரை மட்டுமே இயங்கும். இதேபோல் மறுமார்க்கமாக வண்டி எண் ஒன்று ஆறு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ராமேஸ்வரம் திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயில் மானாமதுரையில் இருந்து மாலை நான்கு முப்பதுக்கு புறப்பட்டு இரவு எட்டு பத்துக்கு திருச்சிக்கு வந்தடையும். பாம்பன் பாலம் வழியாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதால் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ரயில் சேவை ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டுள்ளது. தற்போது பராமரிப்பு காரணமாக மானாமதுரை ராமநாதபுரம் இடையே ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.